ஹாய் நண்பா, இன்றைக்கி ஒரு சூப்பரான IT Job பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா cognizant சிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து தான் ஒரு ஜாப் ஆஃப் ஜாப் recruitment வந்து வந்திருக்கு. ஸோ என்ன ரோலுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா engineer training two thousand twenty four பேட்சுக்கு மட்டும்தான் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒர்க் லொக்கேஷன்லாம் எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர் அந்த ரீஜியனில் தான் உங்களுக்கு ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். ஸோ அப்ளிகேஷனோட டெட்லைன் வந்து கொடுத்துட்டாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா thirteen October two thousand twenty four twelve ஏஎம்மோட முடியுது அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஜாப் ரோல், ஜாபோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அண்ட் டெக்னிக்கல் சப்போர்ட்னு, அடுத்தது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த ரெண்டு ரோலுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ உங்களோட பேக்கேஜ் எவ்வளோ, சேல்ரி இயர்லி பேக்கேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் பர் ஆனம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வந்து வரும் அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? ஃபோர் லேக்ஸு. ஸோ யார் யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள், என்ன டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனி பிஇ இல்லைன்னா பிடெக் கிராஜுவேட்ஸு ஃபுல் டைம் வந்து நீங்கள் படிச்சிருந்தால் போதுமானது, அது வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாபோட டைட்டில் வந்து ஜாப் ரோலு இன்ஜினியர் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஒரு லொக்கேஷன் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து இந்த மூணு லொக்கேஷனில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட description, so I T service desk அந்த ரோலுக்கு தான் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரோக்ராமிங் இல்லைன்னா சப்போர்ட் ரோல் அதேமாரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஐடி ரிலேட்டட் இஷ்யூவில் வந்து ஒர்க் பண்ணுற மாரி இருக்கும், அதை என்கொயர் பண்ணுற மாரி இருக்கும். Bug track, technical support, troubleshoot, software problems, resolving technical issues அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ரோலோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Associate should be client focused and able to work with user from different communities and culture across the globe. நீங்கள் வந்து கிளைண்ட் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அவங்க கூட ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏபிள் டு have ஃப்ளானஸ், உங்கள்கிட்ட ஒரு குட் கம்யூனிகேஷன் வந்து இருக்கணும். Verbal and written, clients possess sound technical knowledge அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Work work in shift and work from office அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, நீங்கள் வந்து ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நைட் ஷிஃப்ட் அலோவன்ஸ் இருக்குது. ப்ராஜெக்ட் வைஸ் வந்து உங்களுக்கு பே பண்ணுவாங்க. அதெல்லாம் ப்ரொவைட் கேப்ஸ் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. Pickup, drop, safety and comfort அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பொறுத்து உங்களுக்கு வந்து டைம்லி வந்து ரிவார்ட்ஸ் வந்து உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க நெக்ஸ்ட் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்ட்ராங் டெக்னிக்கல் ஸ்கில்லு வந்து உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ சேல்ரி என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் பர் ஆனம் அது சொல்லியிருந்தாங்க. யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிஇ பிடெக் முடித்தவங்க தான் வந்து இதுக்கு எலிஜிபிள்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ இல்லைன்னா யூஜி இந்த டிகிரி வந்து இல்லைன்னா பிஜி இதில் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ப்ளஸ் வந்து எந்த அரியரும் நீங்கள் வந்து கரண்ட்டில் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா flexible to relocate anywhere in India. நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்தியாவில் எங்கே வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க் இன் எனி ஷிஃப்ட்டில், எந்த ஷிஃப்ட்டில் வேணாலும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டெக்னாலஜி, எந்த டெக்னாலஜி டொமைன் எது எதில் வேணாலும் உங்களை வந்து போடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம். ரெஸ்யூம் வந்து மீ மேக்ஸிமம் டூ பேஜ் தான் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இன்டர்வியூக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துன்னு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா I D card, school and college, U G mark ஷீட்லாம் வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து எடுத்துன்னு வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரியாக எந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து எடுத்துன்னு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் நீங்கள் செலக்ட் ஆன அப்புறம். ஸோ நீங்கள் இப்போ பேன் கார்டு, அந்த school tenth twelfth mark sheet அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து voter I D card, passport passport வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லிங்கன்னா, if selected you will join as a fresher as no prior work will be consider. So அவங்க வந்து ஃப்ரெஷர் தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதோட என்னென்ன நீங்கள் பண்ணணும், என்னென்ன மேண்டேட்ரியாக எடுத்துன்னு வரணும், அதான் வந்து சொல்லியிருக்காங்க. வேறு எதுவும் அவங்க வந்து முக்கியமாக சொல்ல. ஸோ இது எந்த பிரான்ச்சு நீங்கள் முடிச்சிருக்கணும் அதெல்லாம் வந்து கிளியராக கொடுத்துல்ல. நீங்கள் வந்து இன்ஜினியரிங், பிஇ இல்லைன்னா பிடெக் எது முடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு போதுமானது. ப்ளஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் மார்க் வச்சுருந்தாலே போதும். அதுக்கு மா அதுக்கு மேலே எதுவும் அவங்க எதிர்பார்க்கல. ப்ளஸ் வந்து இந்த நாலு இந்த கோடிங் லாங்குவேஜ் இருக்கணும், இதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்க்கல. ஸோ சப்போர்ட் ரோல் அது மாதிரி தான் அந்த பேசிக் ஸ்கில் உங்கள்கிட்ட இருந்தாலே போதுமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஒரு நல்ல கம்பெனி சிடிஎஸ்ஸு. ஸோ நல்ல பேக்கேஜ் தர ஒரு தரமான கம்பெனி தான். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அப்ளை பண்ணுங்கள். So thirteen October two thousand twenty four தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. இதேமாரி இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலராக தேவைப்பட்டால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.